வணக்கம் நண்பர்களே, இந்த தேரோட சிறப்பு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேரோட சிறப்பு நம்ம கிட்ட யார் யார் பங்குக்கிறாரு அப்படின்றது நம்ம சேலம் கோட்டை மாரியம்மன் சார் சக்திவேல் சார் அவரும், அடுத்ததான் என்ன வந்துன்னா இந்த சபதி சொல்கிற பொன் ரவி சார் அவர் இந்த தேர் உருவாக்கணுங்கிறது எந்த அளவுக்கு தேர் சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க, இந்த தேரோட சிறப்பு என்ன அப்படின்றது நம்ம சொல்ல போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். சேலத்து மகாராணி கோட்டை பெரிய மாரியம்மன் அம்மனுக்கு வெள்ளோட்ட தேர் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேரின் முக்கிய அம்சமாக அம்மனுடைய அத்தனை அவதாரங்களும் கிருஷ்ணர், சிவன், அம்பாள் ஆகியோர் அவதாரங்களும் இத் இத்தேரில் சிறப்பாக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர் பல வகையான மரங்களால் செய்யப்பட்டுள்ளது. இத்தேரின் எத்தனை சிற்பங்களும் எந்த மாதிரி வகையாக மரங்கள் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நமது தேரின் சபதியார் ரவி அவர்கள் விளக்குவார்.
வணக்கங்க. நான் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியை சேர்ந்த ஸ்தபதி பொன் ரவி. நான் இந்த அருள்மிகு சேலம் கோட்டைமாரியம்மன் திருக்கோயிலுக்கு திருத்தேர் செய்யும் பணியினை இக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் திரு சக்திவேல் அவர்கள் கடந்த வருடம் என்னிடம் ஒப்படைத்தார். நான் சிறப்பாக இந்த தேரை வடிவமைத்துள்ளேன். இந்த தேர் பயன்படுத்துவதாக ஆகம விதிப்படி பஞ்சபூதங்களுக்கு உட்பட்டு மரங்கள் தே இலுப்ப மரம், தேக்கு மரம், வேங்கை மரம், சந்தன மரம், தேவதார் ஆகிய ஈட்டி மரம் ஆகிய பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இந்த மாதிரி வடிவமைப்பு தேர் இந்த சேலம் மாவட்டத்தில் வேறு எங்கும் கிடையாது. அதேமாதிரி ஆறு சக்கரம் பயன்படுத்துகிற தேர் முதல் தேர் நம் சேலம் மாவட்டத்திலே தேர் தான். அதே போல் விஷ்ணு பாகம், சிவபாகம், ருத்ரபாகம் ஆகியவை அமைத்து தேரில் முக்கியமான சிற்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆகம விதிப்படியுள்ள சுவாமிகள் அம்பால அஷ்டதிக் அஷ்டதிக் பைரவி, அஷ்டதிக் பாலகர், அஷ்ட கணபதி, சப்த மாத்திரிகா, அஷ்டசக்தி ஆகிய அம்பா ரூபங்களாகிய அம்மனின் சுரூப ரூபங்கள் பதி சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழி, குதிரை, அன்னபக்ஷி ஆகிய சிற்பங்களும் நேர்த்தியுடன் கலைநேர்த்தியுடன் நேர்த்தியுடன் செய்தப்பட்டு செய்து பொருத்தப்பட்டுள்ளது. இந்த திருப்பணி கடந்த ஒரு வருடமாக செய்யப்பட்டு தற்போது நிர்வாகி நிறைவடைந்து வரும் ஏழு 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 எட்டுங்களா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தஞ்சு அன்று வெள்ளோட்டத்துக்கு தயாராக உள்ளது.
ஏழு ஏழு எட்டு எட்டு தேரோட்டம்.
அடுத்து ஆடி மாதம் எட்டு எட்டு அன்று முதல் முறையாக தேரோட்டம் நடைபெற உள்ளது.
அம்பாளுக்கு தான் முதல் முறை தேர்.
இந்த வெள்ளோட்டம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு ட்ரிப்பு தான். தேரோட்டம் வர வருடம் பார்க்கலாம், ஆனால் வெள்ளோட்டங்கிறது வாழ்க்கையில் ஒரே ட்ரிப்பு தான் அமையும். அது எல்லோருக்கும் அந்த கொடுக்கணும் கொடுத்து கொடுத்துருக்கு. இவங்க இருக்க ட்ரஸ்டீஸ் எல்லாமே நல்லா அவங்க உள்ளடப்போடு இந்த வேலை செஞ்சுருக்காங்க, சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த வெள்ளோட்டங்கிறது வாழ்க்கை ஒரே ட்ரிப்பு தான் அமையும். எல்லாரும் இந்த வெள்ளோட்டத்துக்கு வந்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறங்காவலர் தலைவராக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்த மேலே மூங்கில் பரம்பு இதெல்லாம் போட்டு அதை
அதே போல் இந்த தேரானது இந்த சேலம் மண்டலத்திலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி தேர் வடிவமைப்பில் மேல் கூறு ஆயக்கால் போட்டு மேலே வந்து பிரம்பினால் கூடைகள் செய்து பத்திரிப்பு வேலைன்னு சொல்லுவாங்க.
எட்டாம் தேதி எட்டாம் தேதி
அது வந்து தொண்டை அது பாண்டிய மண்டலத்தில் தேர் மாதிரி இங்கே அமையுது. மதுரைக்கு எப்படி அரசி மீனாட்சியோ அது மாதிரி சேலம் மாவட்டத்துக்கு அரசி கோட்டை மாரியம்மன் கோயில், அதே போல் இந்த தேரும் கோட்டை மாரியம்மன் கோயில் தேர் பிரம்மாண்டமாக வரும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது.
நன்றி.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு சேலத்து கோட்டை மகாராணினா எட்டுப்பேட்டை கோட்டை மகாராணினா நம்ம முக்கியமான பார்த்தீங்கன்னா சேலத்திலே முதல் முறையாக உலகத்திலே எங்கேயும் பார்க்காத அற்புதமான ஒரு தேர் திருவிழா தாங்க. இந்த தேர் திருவிழா எந்த அளவுக்கு கடுமையான உழைச்சி நம்மளை இந்த அளவுக்கு தேர் கொண்டு வந்துக்கிறாருன்னா தலைவர் அவர்களும் இந்த தேரோட சிற்பம் இவர் இவருக்கும் மிக்க நன்றி தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது நம்ம தலைவர் சொல்லுவாரு. முதல்ல நம்ம தலைவர் என்னன்னு கேட்டுக்குவாங்களா சார்? உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த தேர் வந்து மக்கள் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா ரொம்ப வருஷ காலமா முதல் முறையா நம்ம சேலத்து கோட்டை மாதிரி தேர் திருவிழானா இன்னைக்கு தான் முதல் முறையா வெளியே வருகிறது. இந்த தேர் திருவிழா எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்க, எப்படி இந்த உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது, அதை பற்றி சொல்லுங்க சார்.
நான் இந்த சேவையை செய்வதற்காக நமது மாவட்டத்தை சார்ந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த பொறுப்பினை மூன்று வருடங்களுக்கு முன்னால் கொடுத்து இந்த திருப்பணியினை கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க எனக்கு வழிவகுத்து கொடுத்தார். அவருடைய நல்ல எண்ணத்துடன் அவருக்கும் இந்த சேலம் மக்களுக்கும் ஒரு நல்ல பேர் புகழை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் கும்பாபிஷேகத்தை முடித்து அதன் கையோடு ஒரு வருடம் கூட ஆகவில்லை, கிட்டத்தட்ட எட்டு மாதத்தில் இவ்வளவு பெரிய இந்த தேரினை எங்களது கூட இருக்கும் அறங்காவலர் அவர்களும் மற்றும் அதிகாரிகள் அவர்களும் எங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து செயல்பட்டு நமது இந்த கவர்மெண்ட்டுக்கு நல்ல பெயரை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த கோயிலும் சரி, இந்த தேரோட்டத்தையும் சரி மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தோம். இதற்கு முக்கிய காரணமாக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் மற்றும் அரங்கா அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களும் அவர்களது வழிகாட்டுதலின் பேரில் இத்தேரானதும் சரி, இக்கோயிலின் கும்பாபிஷேகமும் சரி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கரெக்டாக சொல்லுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த தேர் உருவானது எந்த அளவுக்கு இந்த தேர் உருவாக்கி இருக்கிறாரு, இந்த தேருகளை சிற்பங்கள் எவ்வளவு அழகா பண்ணிக்கிறாரு, நானே பார்க்கணும் பிரமிக்க பிடிச்சது. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்ப இந்த தேரோட சிற்பங்கள்லாம் வந்து நீங்க பிரமாதமா பண்ணிக்கிறீங்க. ஏன்னா எங்கேயுமே பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலே சரிங்கன்னா சேலத்திலே அற்புதமான ஆறு வீல் கொண்ட தேர்னா இந்த தேர் தான், எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா இந்த அளவுக்கு பிரமாதமா நீங்க பண்ணியிருக்கிறீங்க. இன்னும் ஒவ்வொரு கலை அன்னங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்மன்களும் ஒவ்வொரு சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா பிரமிக்க கூட விஷயமா இருக்குது. ஏன்னா எந்த தேர்லயுமே இந்த அளவுக்கு பிரமிக்க விஷயம் கிடையாது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது மதுரை சென்னு சொல்றீங்க, ஆனா இந்த வகை கஷ்டப்பட்ட உழைப்பு எந்த அளவுக்கு நான் பாராட்டணும்னு விஷயம் கிடையாது. எல்லாரும் மக்களோட ஆர்வம், ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம கோட்டை மாரியம்மனுக்கு அற்புதமான ஒரு தேரை கொண்டு வந்திருக்கிறாரு. சார், இந்த தேரோட இன்னொரு சிற்பமான உங்களோட எப்படி நீங்க வெளிப்பட சொல்ல போறீங்க?
இல்லை, நான் தலைவர் ஒப்படைக்கும் போது சாதாரணமாக செய்யணும்னு ஆசைப்பட்டேன். தேர் தலைவர் என்கிட்ட சொல்கிறப்ப ஏதோ பத்தோட பதினொன்று தேர் நான் நினச்சி செஞ்சுட்டு இருந்தேன். இவங்களுடைய ஈடுபாட்டை பார்த்துட்டு நான் பூதப்பறை எடுத்து வைக்கும் போது அதனுடைய கற்பனையை நான் மாற்றினேங்க.
ஓ, பூதம் கேட்டதுக்கு மாத்திட்டீங்க.
மாற்றிட்டேங்க. ஆக்சுவலாக இது வந்து இதெல்லாம் துண்டு அடித்து சும்மா நார்மலாக தேரில் செய்யலாம்னு ஆசைப்பட்டு நான் வேலை ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் இவங்களுடைய திருமணை பார்த்து நம்முடைய இவங்க நம்முடைய வேலைக்கு இவங்க வந்து ஒத்துழைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு என்னுடைய ஐடியா மாற்றிக்கிட்டு இது மரம் துண்டு போடும்போது தான் இப்படி வரும்னு கற்பனைக்கு பண்ணேன். நான் எதிர்பார்த்த மாதிரி இவங்களும் ஹோல்ட் பண்ணாங்க. நல்லா சிறப்பாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி தேர் இந்த சேலம் மாவட்டத்தில் கிடையாது. இந்த துண்டு பத்திரிக்கை வேலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மடக்கி மடக்கி செய்கிறது கோணம் வந்து துண்டு பத்திரிக்கை வேலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிதம்பரம் சோழ மண்டலத்தில் இருக்க தேருங்க. நம்ம சேலம் மண்டலத்தில் இதை ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தேர் இருக்கிறது பெரிய விஷயங்க.
ஓ, சோழ மன்னன் சேரம்.
இது சேலம் மண்டலம். சேலம் மண்டலம்னா தேருங்க.
ஓ, சேலம் மன்னதுக்கான புதுமையான ஒரு ஒரு தேரு. ஆமா,
இது இந்த மாதிரி தேர் சேலம் மண்டலத்தில் கிடையாதுங்க.
கிடையாது கண்டிப்பா.
நூறு பர்சன்ட் நான் சொல்லாங்க கண்டிப்பாங்க. அதே மாதிரி
ஏன்னா சேலம் மண்டலத்துல நூறு பர்சன்ட் எங்கேயுமே இல்லாத நம்ம சேலத்து கோட்டை மகாராணிக்கு அற்புதமான ஒரு தேர் செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா பெரிய விஷயம். ஏன்னா தலைவருக்கு நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சேலம் கோட்டை மகாராணின்னா இன்னைக்கு ஒரு அழகான காட்சிகள் ஒண்ணு மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் வரணும், நாங்க தேரை பார்க்கணும் அப்படின்றது. இந்த தேர்ல எப்படி அம்மன் அமர்ந்து வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறீங்க.
அது இதே மாதிரி இந்த தேர் இன்னும் சாமி புறப்பாடு வந்து ஆக்சுவலாக சிவன் கோயிலெலாம் பார்த்தா ஊஞ்சல் ஆடிட்டே வருவாங்க, சோமஸ்கந்தர்னு சொல்லுவாங்க.
ம்
மேலே வந்து ஆயக்கால் போட்டு அதில் ஊஞ்சல் சங்கிலி போட்டு ஆடி அசைந்து வரும்னு சொல்லுவாங்க. அதேமாரி இந்த தேரில் தலைவர் உத்தரவு பேரில் நான் அது செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். அது அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அது மாதிரி செய்யலாம், செஞ்சுக்கலாங்க.
சார், அதே இவர் சொல்லிட்டாரு. அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? நீங்க தான் பதில் சொல்லணும். சார், அது
இது இந்த கோயிலினோட திருப்பணி ஆகட்டும் தேராகட்டும் எதுவுமே என்னோட முயற்சி அல்ல. அந்த அம்மா உத்தரவு கொடுக்கறத வச்சு நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஒரு கருவி தான் நாம் செயல்படுத்துறது அத்தனையும் அந்த அம்மா தான். அந்த அம்மா என்ன நினைக்குதோ அதுபடி நடக்கும்.
அது உண்மை.
இந்த சேலம் கோட்டை மக்களுக்கும் நோயில்லா வாழ்க்கை, குறைவில்லா செல்வம், நல்ல கல்வி, எல்லா ஜனங்களும் நல்லா இருக்கணும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும். இந்த எங்களுக்காக யார் யார் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க அத்தனை பேருமே எங்களுடன் சேர்ந்து அயராது இரவு பகலாக கஷ்டப்பட்ட அறங்காவலர் அவர்களுக்கும் துணை நின்று எங்களுடன் சேர்ந்திருந்த அன்னார் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது இந்த அறங்காவல் குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இத்தேரானது வெள்ளோட்டம் வரும்பொழுது சேலம் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் அம்மன் அருள் பெற வேண்டுமாய் அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.